இருக்கா? என்னது புரியுது ராம்? ஃப்ரீ ஃபயர் ஆஹா ஃப்ரீ ஃபயர் கிடையாது. என்ன கேம் டாடி அது பேரு?
Arena.
Ah?
Arena
Arena அஃபாலா?
Arena
ஆஃபாலர்.
of O F R.
O F offer வாலர்.
Baller.
விட்டா கிளாஸ் எடுப்பாங்க, விட்டுருவோமே. நான் ஒண்ணு அழுகு
Start match.
இல்ல சொல்லுங்க. நான் ஒண்ணும் அழுவல. கண்ணு தான் வேர்த்திருக்கு. அப்படியா? இருங்க, என்னோட ஃபேமஸா நான் அதிகமா சொல்லக்கூடிய டயலாக் ரொம்ப காமெடியா இருக்கும். நான் சொல்லட்டுமா? ஒரு டயலாக் கேட்குறீங்களா எல்லாரும்? எஸ்ன்னு போடுங்க, நான் சொல்றேன் அந்த டயலாக். ஓகேவா? கோபாலு டயலாக் சொல்ல போறேன். கரிதா சோப்ராலாம் இல்லப்பா. ஹரினா ஹரினா.
Arena. A R E N.
சொல்லுங்க. ஓகே. ஆ ஓகே சொல்லிட்டா? ஆ ஆறு ம- திடீர் திடீர்னு சாய்தான் சரிதான். அதுல இருந்து கோபாலு ஆறு மணிக்கே எஸ்கேப்பான். ஒரு நாள் கோபாலு நைட்டு ஃபுல்லா வேலை பார்த்தானா. திடீர் திடீர்னு சாஞ்சுதான் சரிஞ்சுதான். மாத்தி சொல்லிட்டேன். இருங்க மாமா. மாமா எங்க தூங்குறாரு எழுப்புறதுக்கு? ஹரிணியா? ஐயோ ஹரிணி இல்ல. ஆமா சந்திரமுகி தான். கயிறும் கட்டை அங்க என்ன கயிறும் கட்டையும் தனியா தொங்குது? ஒரே ஒரு ஆளு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் பேர் கோபாலு. அவன் உள்ள இருக்கான். உனக்கு மட்டும் என்ன, வா போலாம் உள்ள. அவன் மேட்ரு தெரிஞ்சா கிழிஞ்சிரும்ல. அவன் வெளியூர் ஆளுல, அதான் செஞ்சுட்டு இருக்கான். அவன் ஒரு ஆள் தனியா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். உனக்கு என்ன? அவன் ஆறு மணி ஆனா எஸ்கேப்பு. ஒரு நாள் சாய்தான் சரிதான். அதனால ஆறு மணிக்கு கோபால் எஸ்கேப்பு. ஹாய் அக்கா, ஹாய். பிரியா இருக்கு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க. ஹாய் சன். லைக் போட்டுருங்க. ஆமா. ஹாய் சிம்மா. சீதா என்ன சாப்பிட்ட? ஹாப்பி பர்த்டே தேன்மொழி. கரெக்டா? ம். தேன்மொழிக்கு பிறந்த நாள், எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
வச்சுட்டான்டா ஆப்பு. நான் நான் சாப்பிடல. ஏம்மா? நாலு இல்ல, நாலு முப்பதுக்கு எஸ்கேப் ஆயிடுவான் கோபாலு. ஆமா கோபாலு. இது யாரு உங்க ஒய்ஃபா? ஒய்ஃபா? கிட்ட பேசணும் லேட்டா. யாருக்கிட்ட? என்ன ஏன் இன்னும் சாப்பிடல? அக்கா என் பெயரை சொல்லுங்க. ஹாய் தம்பி பாபு. டைம் பதினொன்னு. ஆமா, லைவ் ஃபினிஷ் பண்ணிட்டு போகலாம். ஓஹோ, பிரியா கிட்டயா? Okay, carry on. பேர் Thenmozhi. Okay Babu, happy birthday தேன்மொழிக்கு. இன்னைக்கு போடல, இன்னும் என்ன அன்னைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அவங்க விரும்பினதெல்லாம் கடவுள் கொடுக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். மாப்பிள்ளை மாப்பிள்ளை வச்சுட்டாயா? மா மாப்பு வச்சுட்டாண்டா ஆப்பு அப்படி. ஓகேம்மா, ஓகே ஓகே. என்ன ராம் பண்றது? லைவை திறந்தாலே ஃபேக் ஐடி இருக்கு ராம், ஒண்ணுமே பண்ண முடியாது Ram. Thank you so much Babu. மீண்டும் நாளை சந்திப்போம். மகிழ்ச்சி. போயிட்டு வாங்க. டாட்டா. சீதா இருக்கியா? ஆஹாஹா, பாவம் ராம். எதுக்கு ராம் பாவம்? அட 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 அடா, டைமிங்க கரெக்டா கீப் அப் பண்றீங்கோ. ஆஹா அக்கா, ஃபேக் ஐடி ராம்.